கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கிற உங்களை ஒவ்வொருவரையும் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே அன்போடு வாழ்த்துகிறோம். இன்றைய நாளின் கிருபையின் வார்த்தை கலாத்தியர் ஆறாம் அதிகாரம் பதினான்காம் வசனம் இப்படியாக சொல்லுகிறது: நானோ நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் சிலுவையை குறித்தே அல்லாமல் வேறொன்றையும் குறித்து மேன்மை பாராட்டாதிருப்பேனாக என்று. இங்கே இந்த வார்த்தையை பவுல் கூறுகிறதை பார்க்கிறோம். பவுல் சொல்லுகிறார், சிலுவையை குறித்தே அல்லாமல் வேறொன்றையும் குறித்து நான் மேன்மை பாராட்டாதிருப்பேனாக என்று. ஆம் தேவ பிள்ளைகளே, இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையில சிந்தித்து பாருங்கள், நம்ம என்ன அநேக காரியங்களை குறித்து மேன்மை பாராட்டுகிறவர்களா இருக்கிறோம். அநேகர் சொல்லுவாங்க, நான் என் பிள்ளைகளுக்கு எல்லாமே சேர்த்து வச்சுட்டேன், நான் எல்லா காரியங்களும் செய்து முடித்து விட்டேன், இனி அவளுடைய எதிர்காலம் பயங்கரமா இருக்கும், நல்ல ஒரு வேலை எனக்கு கிடைத்து விட்டது, வேலை ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கு அப்படின்னு சொல்லி வேலையை குறித்து மேன்மை பாராட்டுவோம். பிள்ளைகளுக்கு நம்ம சேர்த்து வைத்திருக்கிறதை குறித்து மேன்மை பாராட்டுவோம். நமக்கு இருக்கிற சொத்துக்களை குறித்து, இப்படி நம்மை குறித்து நாமே மேன்மை பாராட்டுகிறவர்களாக அநேகர் காணப்படுகிறோம். சிலர் சொல்லுவாங்க, நான் மாம்சத்தை எவ்வளவு ஃபிட்டா வச்சிருக்கேன் பாருங்க, நான் சாப்பிடுகிற ஆகாரத்தினால எனக்கு அவ்வளவு சீக்கிரம் வியாதிகள் வராது, நான் அநேக நீடித்த ஆயுள் நான் வாழக்கூடும். இப்படிலாம் நாம் நம்மை குறித்தே மேன்மை பாராட்டுகிறவர்களாய் இருக்கிறோம். ஆனால் இங்கே பவுல் கூறுகிறார், சிலுவையை குறித்தே அல்லாமல் வேற ஒன்றையும் குறித்து மேன்மை பாராட்டாதிருப்பேனாக என்று. பாராட்டாதிருப்பேனாக என்று சொல்லும் பொழுது அவருக்கும் அவரை குறித்து மேன்மை பாராட்ட அநேக காரியங்கள் உண்டு. அவர் யூதனாய் பிறந்தவர். நீங்க பிலிப்பியர் மூன்றாம் அதிகாரம் ஐந்தாம் வசனத்திலிருந்து வாசிக்கும் பொழுது, நான் எட்டாம் நாளில் விருத்த சேதனம் அடைந்தவன், இஸ்ரவேல் வம்சத்தான், பென்யமீன் கோத்திரத்தான், எபிரேயரில் பிறந்த எபிரேயன், நியாயப்பிரமாணத்தின்படி பரிசேயன் என்றெல்லாம் அநேக காரியங்களை சொல்லுகிறார். ஆனால் லாபமான காரியங்கள் அநேகம் இருந்தாலும் இவை எல்லாவற்றையும் கிறிஸ்துவுக்கென்று நான் நஷ்டமாக எண்ணினேன். கிறிஸ்துவை குறித்து நம்ம பார்க்கும் பொழுது நமக்காக தன்னுடைய ஜீவனை சிலுவையிலே கொடுத்த அந்த கிறிஸ்துவை குறித்து பார்க்கும் பொழுது நான் என்னுடைய வாழ்க்கையில செய்த காரியங்கள், நான் என்னுடைய பிறப்பு மற்றும் இது எல்லாமே ஒண்ணுமே இல்லை என்று சொல்லி பவுல் சொல்கிறதை பார்க்கிறோம். ஆம் தேவ பிள்ளைகளே, நாமும் நம்முடைய ஆவிக்குரிய ஜீவியத்தை குறித்தோ நம்முடைய உலக காரியங்களை குறித்தோ மேன்மை பாராட்டுகிறவர்களாக அல்லாமல் கிறிஸ்துவை குறித்து மாத்திரம், அந்த இயேசுவின் சிலுவை, சிலுவை என்று சொல்லும் பொழுது சிலுவையிலே அறையப்பட்ட அந்த கிறிஸ்துவை குறித்தே நாம் மேன்மை பாராட்டுவோம். கிறிஸ்து எனக்காக செய்த காரியங்கள் என்று நம்முடைய வாழ்க்கையை சாட்சியாக அறிவிப்போம். இப்படி நாம் கிறிஸ்துவை மேன்மை பாராட்டுகிறவர்களாக இருக்கும் பொழுது நிச்சயமாக கர்த்தர் இந்த உலக வாழ்க்கையிலும் நம்மளுக்கு மேன்மையை கட்டளையிடுவார். அங்கே பரலோக ராஜ்யத்திலும் நமக்கு மேலான இடத்தை அவர் வைத்திருக்கிறார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.